Hey guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் போட்டு செய்யக்கூடிய அரிசி பருப்பு சாதம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்தை நான் எப்படி சாப்பிடுவேன், நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிட்டு பழக்கம் அப்படிங்கிறத லாஸ்ட்டில் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு அரிசியும் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்துருக்கிறேங்க. இதான் நாலு டு அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாங்க. பத்து நிமிஷத்துக்கு ஊறினதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கிறேங்க. அதை அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம காய்கறி எல்லாம் ஆட் பண்ண முடியும். நான் அரிசி கொஞ்சம் வேகிற அந்த கேப்பில் தக்காளி, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய் எடுத்துருக்கிறேங்க. எல்லாத்தையுமே குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி தம்பிக்கு லஞ்சுக்கு இதுதாங்க. காலையில் எடுத்து எலும்பி சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் கழுவுறதுக்காக போட்டு வச்சுட்டேங்க. தக்காளி நான் கொஞ்சம் அதிகமாகவே இந்த ரெசிபிக்கு சேர்த்துப்பேன். பாருங்கள், அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு கொஞ்சமாக வெந்து வந்துடுச்சு. ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கேப்பில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், அப்புறமா தக்காளி எல்லாத்தையுமே எல்லா காய்கறியுமே ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு கொதித்து கொஞ்சமாக வெந்து வந்திருக்கு. அந்த கேப்பில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா வத்தல் தூள் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் என் பசங்க எல்லோரும் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இதெல்லாத்தையும் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து முழுமையாக வெந்து வரட்டும், அந்த அளவுக்கு விட்டுருவோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டும். இந்த சாதம் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு தாங்க இருக்கும். நான் மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா தான் உப்பு சேர்த்துப்பேன். ஏன்னா முன்னாடியே உப்பு சேர்த்தா ஒரு மாதிரி கடுத்து கிடக்கிற மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. கொஞ்சம் லாஸ்ட்டில் தாங்க நான் உப்பு சேர்ப்பேன். ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் குழு குழுன்னு அப்படி பா பாயாசம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. அப்படி பாயாசம் மாதிரி இருந்தால் தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு. சின்ன பசங்களும் அள்ளி அள்ளி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா முடிஞ்சது, அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லியில் தூவி இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுறலாங்க. நான் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு தாளிச்சுக்கிறேங்க. கடுகு போட்டு பாருங்கள், இப்போ வெட்டி வச்சுருக்கிற உள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும்.
சின்ன பசங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொ பிடிச்ச ரெசிபிங்க இது. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ணுன்னா கூட ஈஸியாக மொத்தமாக எல்லாத்து காய்கறியும் போட்டு டக்குன்னு சமையல் பண்ண முடிச்சிடலாம். கரு க கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிட்டேங்க. இப்போ இதை இப்படியே ஊற்றிடலாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தாங்க. நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வந்தோம், வெளியூருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நைட்டுக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி அம்மா இப்படி தான் ஈஸியாக செய்வாங்க, டக்குன்னு செஞ்சுருவாங்க. இப்படி செய்வாங்க, இல்லைன்னா தக்காளி சாப்பாடு செய்வாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் ஃபைனலாக கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் சேர்த்து சே சாப்பிடும்போது அந்த ஸ்மெல்லோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாப்பாடு நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவோன்னு சொல்கிறோம். இதை வந்து எங்கள் அம்மா எப்படி சாப்பிடுவாங்க, அவங்கள பார்த்து நானும் சாப்பிட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரித்து கீழே வச்சுருவாங்க. கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சாப்பாட்டை சுட சுட வச்சுருவாங்க.
பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். சாப்பாடை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. அப்போது அந்த அப்பளம் வந்து சாப்பாட்டில் அப்படியே நனைஞ்சு வரும்போது நனைஞ்சி இருக்குங்க. அது சாப்பிடும்போது இந்த சாப்பாடோடு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தம்பிக்கு காலையில் பொரித்த கீ கேரட்டில் கொஞ்சமாக மீதி இருந்தது, அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கவுந்து வந்திருக்குதா? இப்போ இந்த சாப்பாடு கூட காய்கறி சாதம் எல்லாத்து கூடயும் சேர்த்து வச்சு அந்த அப்பளத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் அம்மா இப்படி தான் சாப்பிடுவாங்க, எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஆஃப்டர் மேரேஜ் இங்கே வந்து நான் இப்படி தான் சாப்பிடுவேன். நான் இந்த சாப்பாடு செஞ்சாலே இப்படி தாங்க சாப்பிடுவேன். என் பசங்களுக்கும் இப்படி நான் சொல்லி கொடுத்துருக்குறேன் இப்போ. அப்புறமா எங்கள் அண்ணி பசங்க, அத்தான் பசங்க எல்லாருக்குமே இப்படி சாப்பிடுவோம் நாங்கள் வீட்டிலன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த சாப்பாடு செஞ்சாலே எங்கள் வீட்டில் சீக்கிரமாக காலி ஆகிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால பசங்க வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.